கோவிலுக்கு சுத்தமா போகணும். நான்வெஜ் சாப்பிட்டு ஏன் போக கூடாதுன்னா ஒரு உயிரை கொன்னு சாப்பிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சொல்லுவாங்க இவங்களாம் வயிற்ற சுடுகாடாகி இருக்கேன், செத்த ஒரு மாமிசத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறம் சுத்தம் இல்லாம போற மாதிரி. இங்க எதுவுமே அவருக்காக நாம பண்ணல, நமக்காக நம்ம அவர்கிட்ட போய் கேட்கிறோம். அதனால இறைவன் எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். மூட நம்பிக்கைன்னு பிற்காலத்துல சொல்லப்பட்டப்போ சொல்ல சொன்ன பெரியவர்கள் அது சரியான காரணங்களுக்காக சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய இந்து மதத்துல இருக்கக்கூடிய நிறைய ஆன்மீக கருத்துக்கள் வந்து இன்னைக்கு மூட நம்பிக்கையா பார்க்கப்படுது. ஆனா அது ஆரம்ப சொல் அதனுடைய அது சொன்ன சொன்னது வந்து காரணம் வந்து ரொம்ப சரியானதா இருக்கும். பொட்டு வைக்கிறது கூட இந்த நெற்றி பொட்டுன்னு இருக்கு இல்லையா, இந்த இடம் முக்கியமான இடம். அது பெண்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ். அது பிட்யூட்டரி கிளாண்ட் ஆன்மீகத்திலேயும் முக்கியமான இடம். அதை கவர் பண்ணணுங்கிறது. வெட்டி போடுறதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. திருமணமான பெண்கள் அந்த காலத்துல எல்லாம் ஆண்கள் வந்து முகத்தை பெண்கள் அடுத்த பெண்களுடைய முகத்தை அப்படி ரொம்ப பார்க்க மாட்டாங்க. அப்ப இப்படி இப்படி பா குமிஞ்சு பாக்குறப்ப மெட்டி போட்டிருந்தா அது திருமணமான பெண்ணு அவங்களுக்கு தெரியும். உனக்கு காரணம் இருந்தது. நம்ம பெரியவங்க எதையும் சும்மா சொல்லல.
இந்த ஆன்மீகவாதிலாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அசைவம் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போக கூடாது அப்படின்ற ஒரு கூற்றை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற மக்கள் வந்து என்ன, எல்லாமே மனசுதான் காரணம். நம்மளுடைய மனசு தூய்மையா இருந்தா கடவுள் வந்து நம்ம கிட்ட வந்து சொன்னாரா அசைவம் சாப்பிடாம தான் வரணும் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கடவுள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் என்னன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது என்ன பொறுத்த வரைக்கும் நான் நம்மளுடைய வேதங்களோ சாஸ்திர சம்பாத சம்ம சாஸ்திரங்களோ பெரியவர்களோ சொன்னதை நான் அப்படியே கண்மூடித்தனமா அதுல கேள்வி கேட்க நான் போறதில்லை. நான் அதை அப்படியே பின்பற்றுவேன். கோவிலுக்கு சுத்தமா போகணும்.
உம்
நான்வெஜ் சாப்பிட்டு ஏன் போக கூடாதுன்னா ஒரு உயிரை கொன்னு சாப்பிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சொல்லுவாங்க இவங்களாம் வயிற்ற சுடுகாடாகி இருக்கேன். செத்ததை உள்ள போட்டா என்ன அர்த்தம்? அது சுடு செத்ததை எங்க எதுவும் போடுவோம், சுடுகாட்டுல போடுவோம்.
சுடுகாடுல போறோம்.
இது செத்ததை வயிற்றுக்குள்ள போட்டா வயிறு சுடுகாடாக்கிட்டு இருக்கிற. அப்ப செத்த ஒரு மாமிசத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறம் சுத்தம் இல்லாம போற மாதிரி.
உம்
கோயிலுக்கு போறப்போ ஒரு ஒருமித்த கருத்துங்கிறது நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா தான் வரும். அதெல்லாம் பண்ணிட்டும் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்கிறதுக்கு அவ்வளவு ஆன்ம தெளிவு வேணும். எனக்கு தெரிஞ்ச பெருச்சாளி சித்தர்லாம் இருந்திருக்காங்க.
உம்
பழனிக்கு பக்கத்துல இப்ப முக்தி அடைஞ்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுவாமியார் இருந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஓரத்துல இருப்பாங்க. சாக்கடை சித்தர் அவங்க பேரு. சாக்கடை தண்ணி குடிச்சுதான் வாழ்ந்துட்டு இருந்தார். சாக்கடை சித்தர் சித்தர்கள் அப்படியே இருப்பாங்க.
உம்
யாரும் வந்து இப்ப கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணாரு? தன் கண்ணையே எடுத்து, அவருக்கு வந்து மாமிசம், அவரு வேடன்.
உம்
சிவபெருமானுக்கு அந்த தாம் வேட்டையாடின மிருகங்களுக்கு கூடிய மாமிசத்தை கொண்டு போய் வச்சு கும்பிட்டார். அவரு கண்ணுல ரத்தம் வந்தோடனே தன் கண்ணை நினைக்காம கொண்டு போய் ரத்தம் அப்படியே பிடுங்கி எடுத்து அந்த கண்ணுல வச்சார். அது இறைவன் ஏத்துக்கிட்டான். அதெல்லாம் வந்து இறைவனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் விளையாட்டு, இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன இறைவன்கிட்ட பேசி இறைவன் என்கிட்ட சொன்னாரா என்ன, அதெல்லாம் இல்ல, உணர்ந்தது. அப்படியெல்லாம் இல்ல. அது வந்து நாம் உணர்கிறோம்.
ஆஹ் இறைவனுக்கு இந்த இந்த பேதங்கள்லாம் கிடையாது. ஆண் பெண் பேதம் கிடையாது, பணக்கார ஏழை கிடையாது, பூஜை பண்றான் பண்ணலங்கிறது கிடையாது, எதுவுமே கிடையாது. இதெல்லாமே இறைவனுக்காக நம்ம பண்றோம்னு நினைச்சிடாதீங்க.
ம்.
இங்க யாரும் இறைவனுக்கு நம்ம ஒண்ணும் கொடுக்க வேண்டியது இல்ல. இறைவனுக்கு நம்ம கிட்ட இருந்து ஏதாவது வேணுமா? எல்லாரும் என்னமோ நான் வேண்டிக்கிறேன், நான் அதை கும்பிடுறேன், அதை தேர் இருக்கிறேன், இதை பண்ணி எல்லாம் நம்மளுக்கு வேணும்னு பண்ணிக்கிறோம். இதான் நினைப்பேன்.
கண்டிப்பா.
இங்க வந்து பிரசாதங்களே அஹ் நம்ம வந்து நம்ம கொடுக்கறத சாமி சாமி வந்து சாப்பிட்டு போறப்ப இருந்தா பாதி பேர் வைக்கவே மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றது.
கண்டிப்பா.
ஆக்சுவலி இறைவனுக்காக நம்ம பண்றது இல்ல, நம்மளுடைய சுயநலத்துக்காக எனக்கு அது வேணும் அது கொடுத்துரு, சாமி கொடுத்துருது.
மனசு
சம்டைம் பெரும்பாலும் கொடுத்துட்றாங்க, அதனாலதான் பண்றாங்க. போய் சாமி கும்பிட்டா, இந்த இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா, இந்த விரதம் இருந்தா ஒரு பலன் இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வெற்றியை கொடுத்துருது பெரும்பாலான நேரங்கள்ல. சில சமயம் கிடைக்கலன்னா உடனே சாமி திட்டிட்டு இருப்போம், நான் இவ்வளவு கும்பிட்டேன், இவ்வளவு பண்ணேன், ஒண்ணுமே பண்ணல நீ எனக்குன்னு. திட்டுறதுக்கும் உரிமை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இங்க எதுவுமே அவருக்காக நாம பண்ணல, நமக்காக நம்ம அவர்கிட்ட போய் கேக்குறோம்.
நமக்காக
அதனால இறைவன் எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் பார்த்து
ஆன்மீகம்னா என்ன அப்படின்றது, அதாவது உள்ளம் தூய்மை அடைய தூய்மை அடைய கண்டிப்பா இறைவன் குடியிருப்பாங்க.
உள்ளொளி பெருகணும், அதுதான் கான்செப்ட்.
கண்டிப்பா.
சித்தர்கள் இது, பெரிய குருமார்கள் இது எல்லாமே பாருங்க, அந்த உள்ளொளி பெருக பெருகத்தான் வரும். சுவாமி வேதாத்ரி மகரிஷியா இருக்கட்டும், இப்ப நம்ம சமீப காலத்துல வாழ்ந்து மறைந்த அருளாளர்கள் கொஞ்சம் இருப்பாங்க. கடக்கம்பட்டி சாமின்னு இருக்காங்க, பழனிக்கு முன்னாடி ஒரு ஏழு கிலோமீட்டர்ல அவங்க ஜீவன் முக்தி அடைஞ்சவங்க.
உம்
ஆஹ் நிறைய பேர் இருக்காங்க பக்கத்துல. பாத்தீங்கன்னா எனக்கு புட்டபர்த்தி சத்யசாயும் நான் ரெகுலரா போவேன், போகாத இதே இருக்காது. பாத்தீங்கன்னா இப்ப இந்த இப்ப விட்டுருப்பேன். கடைசியா ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிகப்பெரிய வெளிச்சத்தை எனக்கு அவருடைய சொற்கள், அவருடைய புத்தகங்கள் வாயிலாக கொடுத்திருக்கிறாங்க. அமுத மொழிகள் இது அது வாயிலா. ஆஹ் இது மாதிரி ஒண்ணு ரெண்டு பேர் இல்ல. நான் இப்ப டக்குன்னு இப்ப பழைய இதை நினைச்சு பார்க்கணும், ஒரு முப்பது வருஷ ஜேர்னிய, முப்பது முப்பத்தஞ்சு வருஷ ஜேர்னி நான் நினைச்சு பார்க்கணும். ஆமா, அதனால ஆன்மீகம்ங்கிறதுக்கு ஒன்னும் மெனக்கெட வேண்டியது இல்லை. அசால்ட்டா இருந்தா போதும். நம்ம பாட்டுக்கு நம்ம மனசை மட்டும் கிளியர் கிளியரா வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு அன்னன்னைக்கு சந்தோஷமா சாப்பிட்டோமா, பேசணுமா, இருந்தோமா, உள்ள ஆனந்தமா இருந்தோம்னா போதும்.
கிளியரா வச்சுட்டு
வெளியில இருக்கிற துன்பங்கள் வரத்தான் செய்யும். நம்ம கர்மா, நம்ம ஒரு இது போய் பண்ணோம்னா அங்க இருக்கிற ஏமாற்றங்கள், கோபதாபங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையும் நம்ம பிடிச்சுக்கணும், அதையும் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காக இது இருக்குது அப்படின்ட்டு அந்த வாழ்க்கையை விட முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் சன்னியாச வாழ்க்கை வா வாழ வாழ முடியாது.
வாழ முடியாது.
அவங்களுக்கு அந்த அதுக்கு ஒரு கொடுப்பினை வேணும்.
உம்
நம்ம ஒரு இந்த இல்லறத்துல இருந்துகிட்டு பண்ணணும் அப்படின்னா ரெண்டையும் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப சிரமம். நிறைய விலை கொடுக்கணும், மனதளவுல நிறைய துன்பங்களை அனுபவிக்கணும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனா அதை எல்லாத்தையும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் ஈஸியா போயிட்டே இருக்கலாம். கொஞ்ச நாள் சரியா போயிடும்.
இப்ப இந்த கர்மா அப்படின்றத நம்ம பேசணும்ல மேம். இப்ப வந்து பெற்றவர்கள் செய்தது பிள்ளைகளுக்கு தான் வந்து சேரும்னு சொல்றாங்களே, அந்த கர்மால அதுவும் அடங்கும்.
ஆமா ஆமா, இதெல்லாம் சொல்ற கேள்வி நானும் அதுதான் கேள்விப்படுறேன்.
முன்னோர் வினை, முன்வின் நம்மளுடைய முன்வினை, முன்னோர்களுடைய வினை எல்லாமே நம்மளை பாதிக்கும் தான் சொல்றாங்க.
இப்ப பெண்கள் வந்து நகை அணியிறது ரொம்பவே நல்லது. அதாவது கொலுசு போடுறது, மெட்டி போடுறது, பொட்டு வைக்கிறது, நகைகள் மெயினா வந்து நகைகள் எப்படி நினைக்கிறீங்க? இதெல்லாம் உண்மைதானா? அதெல்லாம் அணியறதுலாம்?
எல்லாமே உண்மைதாங்கம்மா. எல்லாமே அதுல வந்து அதாவது மூட நம்பிக்கைன்னு பிற்காலத்துல சொல்லப்பட்டப்போ சொல்ல சொன்ன பெரியவர்கள் அது சரியான காரணங்களுக்காக சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய இந்து மதத்துல இருக்கக்கூடிய நிறைய ஆன்மீக கருத்துக்கள் வந்து இன்னைக்கு மூட நம்பிக்கையா பார்க்கப்படுது. ஆனா அது ஆரம்ப சொல் அதனுடைய அது சொன்ன சொன்னது வந்து காரணம் வந்து ரொம்ப சரியானதா இருக்கும்.
ம்.
இப்போ ஒவ்வொரு பாயிண்ட், இப்ப காது குத்துறத நம்ம இதுல கண்டிப்பா எல்லாரும் காது குத்துவாங்க. குழந்தைக்கு ஒரு ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளேயாவது காது குத்துவாங்க. அது வந்து சில புள்ளிகளை தூண்டுது. இந்த மோதிரம் அணிகிறது, கொலுசு போடுறது, மெட்டி போடுறது, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம், விஞ்ஞான ரீதியான காரணம்.
ம்.
அங்கிருந்து உடம்புல ஒவ்வொரு ஆர்கன், ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கு அது போற பாயிண்ட்ஸை தூண்டுது, அதை ஆக்டிவேட் பண்ணுதுங்கிறது நம்மளோட இது. பொட்டு வைக்கிறது கூட இன்னைக்கு சிறு பெண்கள்லாம் பொட்டு வைக்கிறது பாருங்க, நீங்க கூட த்ரோண்டு வச்சிருக்கீங்க, பரவாயில்ல இதையாவது வச்சிருக்கீங்க தெரியுது. இது கூட வைக்காம இல்ல ரொம்ப கொஞ்சமா அப்படி எல்லாரும் வச்சுக்கிறாங்க. ஆனா பொட்டு வைக்கிறது கூட இந்த நெற்றி பொட்டுன்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்த இந்த இடம் முக்கியமான இடம்.
ம். பிரச்சாரம். ம்.
அது பெண்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ். அது பிட்யூட்டரி கிளாண்ட், அது வந்து ரொம்ப ஆன்மீகத்திலேயே முக்கியமான இடம்.
ம்.
அதை கவர் பண்ணணுங்கிறது மெயினா.
கண்டிப்பா.
எப்படி ஆண்களுக்கு வந்து கேப் போடுவாங்க நிறைய பேர், நிறைய மதங்கள், இப்ப பஞ்சாபிஸா இருக்கட்டும், இதுல நிறைய பாத்தீங்கன்னா அந்த தொப்பி போடுறது, இந்த இடத்துல குடுமி போடுவாங்க சித்தர்கள்லாம், நிறைய முடி வளர்த்து, அதெல்லாம் வந்து இந்த சகசிராரம் இந்த இடம் வந்து உச்சி வந்து க்ளோஸ் கவர் பண்ணியிருக்கணும்.
எந்த ம். ம்.
அதுக்காக சில காரணங்கள் ஒவ்வொரு இதுல அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் புரிந்து கொண்டது இதற்காகத்தான் இது பண்றாங்க அப்படிங்கிறது.
இந்த மெ காரணம்.
ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருக்கு, எதுவும் மூட நம்பிக்கை இல்லை.
ம்.
ஆனா மூட நம்பிக்கை கலந்துருச்சு நான் காலப்போக்குல.
கலந்துருச்சு.
அவரவர் அவர் அவர் அப்படியே மனசுல இருக்கிறதெல்லாம் விட வேண்டியதுதான், அள்ளி விட்டுட்டே போங்கன்னு அப்படியே எல்லாம் மாறி போச்சு, அவ்வளவுதான். நீங்க புரிஞ்சுக்கணும் எது உண்மை எது சரிங்கிறத நம்மளுடைய பகுத்தறிவு வச்சு நம்ம புரிஞ்சு எல்லாத்தையுமே சரியில்லைன்னு தள்ளிட்டு போடுறதோ, எல்லாத்தையுமே வந்து பொட்டு வச்சுக்கிறது நல்லது.
சரின்றது
பெண்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பொட்டா வைக்கிறது நல்லது. இப்போ மெட்டி போடுறதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. திருமணமான பெண்கள் அந்த காலத்துல எல்லாம் ஆண்கள் வந்து முகத்தை பெண்கள் அடுத்த பெண்களுடைய முகத்தை அப்படி ரொம்ப பார்க்க மாட்டாங்க. அப்ப இப்படி இப்படி பா குமிஞ்சு பாக்குறப்ப மெட்டி போட்டிருந்தா அது திருமணமான பெண்ணு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அது மாதிரி எல்லாம் கூட ரீசன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருந்தது. நம்ம பெரியவங்க எதையும் சும்மா சொல்லலை.
சும்மா சொல்லு.
ஆனா நீங்க சரியானதை தேர்ந்தெடுத்து நீங்க பாத்துக்கணும்.
நீங்க ஆன்மீகத்துல, அதாவது நீங்க சொன்னீங்க இப்ப கடந்த முப்பது வருட ஜேர்னியை எடுத்து பார்க்கணும், அப்பதான் வந்து என்னென்னன்றது தெரியும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய ஆன்மீக பயணத்தை நீங்க உணர்ந்த தருணம் அப்படின்னா என்ன?
இது ஆன்மீக பயணம், நான் ஒரு ஆன்மீகவாதி அப்படிலாம் நான் சொல்லிக்க வரல.
எனக்கு இதுல இருந்து இப்போ நம்ம வந்து இந்த தருணத்துல உணர்ந்தேங்கிறது இல்ல, மிகச்சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து ஆன்மீகத்துல ஒரு பெரிய, ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, இறைவன் மேல ஒரு பெரிய பற்று, ஆஹ் முருகன் மேல, சிவன் மேல, அவங்க ஃபேமிலி மேலேயே, விநாயகர் மேலே, எல்லார் மேலேயும், ஸ்ரீமன் நாராயணன், திருப்பதி பாலாஜி, எல்லா இதுவுமே இப்படிலாம் விடுறது இல்லை.
ம்.
எனக்கு முனிப் சாமியை ரொம்ப பிடிக்கும், கருப்பனாரை ரொம்ப பிடிக்கும், எல்லாமே எல்லாருமே பிடிக்கும்.
ம்.
எங்க ஊர் பெரியசாமி ரொம்ப பிடிக்கும். எங்க ஊர்ல மலையாள சாமின்னு இருக்குது எங்க குலதெய்வம் கோயில்ல.
ம்.
குலதெய்வ வழிபாடெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
அதெல்லாம் அது வந்து ரொம்ப பிரியமா ஸ்ரத்தையா பண்ணுவேன். ரொம்ப சின்ன வயசுலயே ரொம்ப சின்சியரா சாமி கும்பிடுறது, அதுக்கு காரணம் இருந்தது. ஃபேமிலியில எல்லாருமே ரொம்ப பக்தியா இருப்பாங்க, எல்லாமே சிவபக்தி, முருக பக்தி. என்னுடைய முப்பாட்டனார், தாத்தாவுக்கு தாத்தா, அவர் வந்து ஜீவன் முக்தி அடைஞ்சவர்.
ம்.
உயிரோட பெரிய நிறைய பூமியெல்லாம் சம்பாதிச்சு அதுக்கப்புறம் முருக பக்தர் பெருசா. அவர் வந்து எப்படி ஜீவ சமாதிங்கிறது இப்ப நிறைய இடத்துல சொல்றாங்க. ஜீவ சமாதிங்கிறது எப்படின்னா, உயிரோட நிஷ்டையில பெரிய பள்ளம், அது கரெக்டா அளவெல்லாம் இருக்கு, அதுல ப பள்ளம் தோண்டி உப்பு போட்டு மேல உட்காந்து நிஷ்டையில உட்காந்துருவாங்க, மேல மூடிடுவாங்க. அதுக்கு மேல எங்களுக்கு சிவன் கோயில் இருக்கு, ஈஸ்வரன் லிங்கம் இருக்கு. அதுக்கு நித்தியப்படி ஒரு நூற்றி எழுபது வருஷத்துக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க மறைஞ்சு போய். இன்னும் வந்து பக்கத்து ஊர்கள்ல இருந்து அங்க கொண்டு வந்து தண்ணி அவர்கள் சன்னதியில வச்சு கும்பிட்டு இது மாதிரியா குடிச்சா சில நோய்கள் தீருதெல்லாம் சொல்றாங்க. அப்படி மறைஞ்சு மறைஞ்சு போனவங்க. அப்போ அதனால இது நம்மளுக்கு ஜீன்லயே இருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். நம்ம கொஞ்சம் இது யாருக்கும் தெரியாது, நான் இது வரைக்கும் யார்ட்டையும் சொன்னதில்லை எனக்குள்ள என்ன மாற்றங்கள்னு. இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அப்படியே எவல்யூஷன் ஆகி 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 ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தாறு வயதுல ரொம்ப இது வந்து வேற டைரக்ஷன்ல. அது வரைக்கும் பக்தி, அன்பு, இறைவன் மேல ஒரு பேரன்பு, அன்பு அன்புன்னு அன்பு எனக்கு அப்படி தேவைப்படும். எல்லாமே குருநாதர் எல்லாமே சொல்லுவாங்க, உங்களுக்கு தேவைப்படுற அன்பு வந்து எந்த மனிதராலையும் கொடுக்க முடியாது, இது இறைவன் இறைவன்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த அன்பை வந்து நான் அப்பதான் எனக்கு டக்குன்னு மாறி அப்போ நான் யாருங்கிற கேள்வி வந்தது. அப்போ அப்ப அந்த கேள்வி ஒரு பெரிய கேள்வி, ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் உள்ள கேள்வி, அது ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்வி. அது ரமண மகரிஷிக்கு வந்த கேள்வி இல்லையா, அவரோட வாழ்க்கையில நம்ம படிச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
நான் இப்ப எல்லாம் சொல்லலாமானே தெரியல. அந்த கேள்வி வந்தது ஒரு பெரிய மாற்றம் உள்ள தருணம். அதுக்கப்புறம் நிறைய இமயமலை பயணம் எல்லாம் நிறைய.
ம்.
அப்ப சொல்லுவாங்க, ரஜினிகாந்த் இங்கதான் தங்கியிருக்காரு தயானந்த ஆசிரம்ல, இங்க இந்த ரூம்ல தான் தங்குவாருன்னு. எனக்கு ஆப்போசிட்ல கங்கை கரையில நான் நான் பாட்டுக்கு போய் தனியா நாம சன்னியாசிகளோட போய் மேல அதெல்லாம் தெரியும், ஆச்சரியம்.
ம்.
அது எனக்கே நினைச்சா ஆஹ் அந்த பயதளவு பல ஒரு இருபது முப்பது வருடங்கள் ரொம்ப கடுமையான ஒரு தேடல் இருந்தது. ஆனா முன்னேற்றம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த வாழ்க்கையிலேயே நிறைய அடி விழுந்துகிட்டே இருந்தது.
அப்படி ஈஸியெல்லாம் உங்களுக்கு இறைவனே நம்ம கூடயே இருக்காருங்கிறதுக்காக ஈஸியெல்லாம் ஒண்ணும் கிடைச்சிடாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது இது இந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும்.
அனுபவிச்சுதான் ஆகணும்.
இது அது புரிஞ்சிருச்சு எனக்கு. குருநாதர்களும் வருவாங்க, யாராவது வந்து சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க அப்பப்போ டைரக்ட் டைரக்ஷனை கரெக்டா இப்படி போங்கன்னு யாரோ ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க.
உம் அறிவுரை சொல்.
அதெல்லாமே அவன் பண்ணிக்குவான். அவனுக்கு எதா அவனுக்கு பிரியம் வந்துருச்சுன்னா அவன் he will direct you, he will guide you. ஆமா, அது the capital H, he, the capital H, God, he will do. God or இயற்கை ஆர் சம்திங். நான் காட் நம்புறேன், இறைவன்கிற கான்செப்டை நான் நம்புறேன்.
உம்
நம்மளுக்கு மேல எல்லையில்லாத ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் தான் நம்ம அத்தனை பேர்த்தையும் படைச்சு காத்து ரட்சித்து அருள் புரிந்துட்டு இருக்கு, அழிவையும் கொடுக்குது எல்லாம்னு நான் நம்புறேன்.
நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.